இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். முதலாவது எனது மனதார நன்றியை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனது கைபேசி தொடர்ந்து ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஆதரவு வந்து கொண்டே இருக்கிறது. நிறைய பேர் என்று பேசுனீங்க. ஆயர்கள், அதுபோல் பார்த்தீங்கன்னா கல்லூரி பேராசிரியர்கள், ஆசிரியர் பெருமக்கள், ஊரிலிருந்து நிறைய பேர் பேசுனீங்க. என்னால் சிலர்கிட்ட தான் பேச முடிஞ்சுது. பலருடைய ஃபோன் கால்ஸ் நான் எடுக்க முடியல. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நானும் கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டதுனால தயவுசெய்து உங்களுடைய காலை அட்டன் பண்ண முடியாததுனால என்னை மன்னித்துக் கொள்ள முடியாத அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் தெரிவித்தாலே போதும், நிச்சயமாக நமது பயணம் தொடரும். நமது தலைவன் இயேசு அவர் நம்மை முன்னோக்கி நடத்தி செல்வார். எனது வீடியோக்களை இதை வீடியோ என்று நாம் வெறுமனே கடந்து செல்லிவிட முடியாது. எனது மனவேதனையையும் ஆதங்கத்தையும் அடுத்தவர்களுக்கு பகிர்ந்து வருகின்ற நல்ல உள்ளங்களுக்கும் நான் என் மனதார் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நானும் பெரிய மனிதன் அல்ல, ஆனாலும் பார்த்தீங்கன்னா என்னுடைய வார்த்தைகள் உண்மையிலே பார்த்தீங்கன்னா உங்களை கர்த்தருடைய கிருபையினால் தொடுவதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கும் சொல்லி வருகிறீர்கள். இதுவும் மிகப்பெரிய ஒரு சேவை. உங்களுக்கும் நான் மனதார நன்றி கூறுகிறேன். நிச்சயமாக தொடர்ந்து செய்யுங்கள். நமது திருமண்டலங்கள் நிச்சயமாக மாற்றத்திற்கு வரும். இந்த நிமிடம் வரைக்கும் நிறைய பேர் பேசி உங்களுடைய ஆதரவை அளித்து வருகிறீர்கள். மீண்டுமாக அனைவருக்கும் நன்றி கூறுகிறேன். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு எழுப்புதல் வந்திருக்குது. நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஒரு பையன் கால் பண்ணி என்ன பண்ணுறான், அண்ணே நம்ம திருமண்டலம் இப்போ யார் கையிலனே இருக்குது அப்படின்றான். அப்போ நான் சொன்னேன், டேய் தம்பி அது பெரிய சோக கதைடா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சோதிமணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முன்னாள் நீதிபதி கையில் இருக்கு அப்படின்னா. அப்போ நம்ம திருமண்டலம் நம்மகிட்ட இல்லையானே அப்படின்னா. அப்போ நான் வேண்ட அப்படி இல்லைடா, இருக்கு ஆனால் இல்லை அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ண நான் பதில் சொன்னேன். அப்போ அவன் என்ன பண்ண ரொம்ப ஷாக் ஆகிட்டான். ஆனால் இப்போ உங்கள் வீடியோஸ் பார்த்த அப்புறம் தானே இவ்வளோ விஷயம் நடக்குதான்னு எனக்கு தெரியுதுன்னு சொன்னான். எனவே நிச்சயமாக இந்த என்னுடைய தகவல்கள் உங்களுக்கு வந்து பிரயோஜனமாக இருக்குது. நமது திருமண்டலம் என்ன நிலைமையில் இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள உதவுகிறது என்பதை நினைக்கும் போது நிச்சயமாகவே நான் பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். மிகப்பெரிய ஒரு வணிக கப்பல். அந்த கப்பலில் பார்த்தீங்கன்னா ஏராளமான கண்டெய்னர். அந்த கண்டெய்னர் பார்த்தீங்கன்னா ஒரு கண்டெய்னர் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கடல் உணவுகள் இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை விற்பவர் அந்த வாங்குனவர்கிட்ட என்ன பண்ணுறாரு, அதை குறித்து சொல்லி கொண்டு வர்றாரு. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 பெரிய பெட்டிகள். இந்த கதை உங்களுக்கு தெரிந்தது தான், இருந்தாலும் என்ன பண்ணுறேன்னா மீண்டும் உங்களிடத்தில் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். அப்போ அந்த 3 பெட்டியை என்ன பண்ணுறாரு, கொண்டு போய் காட்டுறாரு. அந்த 3 பெட்டியில் முதல் பெட்டி திறக்கிறாரு. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய நண்டுகள் இருக்குது. உடனே அந்த வாங்குபவர் கேட்குறாரு, இது எந்த நாட்டு நண்டுகள்னு. அவர் சொல்றாரு, ஒரு அமெரிக்க நாட்டு நண்டுகள், ரொம்ப சுவையாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்கிறாரு. உடனே என்ன பண்ணுறாரு, அந்த பெட்டியை மூடிடுறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்டி, அதை திறக்கிறாரு. இது எந்த நாட்டு நண்டுகள் கேட்கும்போது ஜப்பான் நாட்டு நண்டுகள், இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிதாக இருக்கும், அதனால பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்கும்னு சொல்கிறாரு. அதை மூடுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு பாக்ஸ் இருக்குது, அது திறந்தே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாங்குறவர் சொல்றாரு, இது எந்த நாட்டு நண்டுகள் திறந்தே இருக்கு அப்படின்னு சொன்னோடனே அப்போ அந்த விற்கிறவர் சொல்றாரு, இது இந்திய நாட்டு நண்டுகள் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த வாங்குறவர் சொல்றாரு, அந்த 2 பெட்டியை மூடி வச்சிருக்கீங்க, இந்த பெட்டியை மட்டும் ஏன் திறந்து வச்சிருக்கீங்கன்னு கேட்கிறாரு. அப்போ அந்த விற்கிறவர் சொல்றாரு, வேற ஒன்றும் இல்லைங்க, அந்த நாட்டு நண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணும், ஒன்று ஒன்றா வெளியே எழும்பி என்ன பண்ணிடும், வந்துடும். ஆனால் இந்திய நண்டுகள் அப்படி இல்லை. ஒரு நண்டு என்ன பண்ணும், கஷ்டப்பட்டு மேலே வரும். கீழே இருக்க நண்டு என்ன பண்ணும், அதோட காலை பிடிச்சி என்ன பண்ணும், உள்ளே இழுத்து போட்டுரும். அதனால பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் ஒரு நண்டு கூட வெளியே வராது. இதுக்குள்ளே கிடந்து என்ன பண்ணும், இரையாகி போகும்னு சொல்லி சொன்னாராம். இது வந்து ஒரு கதையாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உண்மை நிலவரம் அதுதான். நம்ம இந்தியாவிலையும் நம்மை சுற்றி இருக்கிற இடங்களையும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு தவறோ இல்லாட்டா பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விழிப்புணர்வு நடக்கும்போது ஒருவன் முன் வந்தால் அவனை இழுப்பதற்கு தான் நிறைய இருக்காங்களே தவிர உந்து சக்தியை கொடுப்பதற்கு ஆட்கள் மிக குறைவு. ஆனால் என்னை பொறுத்தவரை அந்த முன்னிலையில் இருப்பவர்களை இழுப்பவர்கள் வெறும் நண்டாக நினைக்க முடியாது. அவர்களை நாம் ஒரு விஷ வண்டாகவே எண்ணிக்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, ஒரு விஷ ஜந்தாகவே எண்ணிக்கொள்ள வேண்டும். அவர்களுக்கு மிகவும் எச்சரிக்கையாயிருங்கள். அந்த விஷ ஜந்துக்களை ஆண்டவரின் கோபமான அக்கினியை வரும்போது அழித்து போடும். எனவே அவர்களை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். தொடர்ந்து நமது திருமண்டலம் முன்னேற்ற பாதையில் செல்ல எங்களோடு இணையும்படியாக உங்கள் அன்போடு அழைக்கிறேன். என்னை பற்றி மீண்டும் நான் சொல்கிறேன், நான் ஒரு சாதாரண மனிதன் இருந்தாலும் எனக்குள்ளும் மனுஷீகம் நிறைய உண்டு, கோபங்கள் உண்டு. ஆனாலும் கொள்கை பிடிப்பில் உறுதியாக இருப்பவன். அதற்கு எடுத்துக்காட்டாக தான் பார்த்தீங்கன்னா கடந்த 3 வருடத்துக்கு முன்னால் இந்த 2 அணிகளும் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது எந்த தாளாளர் என்று நிர்ணயம் செய்ய முடியாமல் எங்களுக்கு சம்பளம் நிறுத்தப்பட்டது. ஆனால் பார்த்தீங்கன்னா நான் தனி மனிதனாக என்னோடு சில ஆசிரியர்கள் மட்டும் இணைந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரைக்கும் சென்று பார்த்தீங்கன்னா எந்த தாளாளருடைய கையெழுத்தும் இல்லாமல் சம்பளத்தை வாங்கினோம். அதற்கு முதல் காரணமாக இருந்தது நானும் ஒருவன் என்பதை சொல்லிக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, சிலர் நினைக்கலாம் இவன்லாம் என்ன பண்ணலாம், பெரிய ஆளா, இவனை பற்றி தெரியாதா அப்படின்னு நினைக்கலாம். ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், வேதாகமத்தில் பழைய ஏற்பாட்டை எடுத்துக்கொண்டா பார்த்தீங்கன்னா மோசே என்கிறவர் பார்த்தீங்கன்னா ஒரு கொலைகாரன் என்று அறியப்பட்டவர். ஆனால் கர்த்தர் அவரைத்தான் தேடி சென்றார். அவர் மூலமாகத்தான் என்ன பண்ணுச்சு, இஸ்ரவேலர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மீட்பும் ரட்சிப்பும் கிடைத்தது. அதுபோல் பார்த்தீங்கன்னா புதிய ஏற்பாட்டுக்கு வந்தீங்கன்னா சவுல் ஒரு சபையை துன்பப்படுத்திய ஒரு மனிதன், அவரைத்தான் ஆண்டவர் எடுத்து என்ன பண்ணார், பயன்படுத்தினார். எனவே பார்த்தீங்கன்னா கொள்கையில் உறுதியாக உள்ளவர்கள் சற்று கோபம் இருந்தாலும் நிச்சயமாக அதில் நிதானமும் இருக்கும், நிச்சயமாக வெற்றியும் கிடைக்கும் என்பதை மறந்து போகாதீர்கள். அதுபோல சிலர் நினைக்கலாம், நமக்கு ஏற்று நிற்கிறவங்க பார்த்தீங்கன்னா பெரிய மனிதர்கள், அவர்களுக்கு ஏற்று நம்ம நிற்க முடியுமா, அவருடைய பணபலம் என்ன, அவருடைய படைபலம் என்ன, அவருடைய ஆட்கள் பலம் என்ன என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நீங்கள் வேதாகமத்தை நல்லா படிச்சீங்கன்னா கோலியாத் மிகப்பெரிய மனிதன், ஒரு யுத்த வீரன், ஒரு படை தளபதி. அவனுடைய உயரம் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருந்தது, பார்க்கிறவர்கள் பயப்படுகிற அளவுக்கு இருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு கோலியாத்தை வீழ்த்தியது யாருன்னா ஒரு சிறிய தாவீது என்பது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு சாதாரண கூழாங்கற்களை கொண்டு என்ன பண்ணாரு, அந்த கோலியாத் வீழ்த்தப்பட்டான். எனவே வந்து பார்த்தீங்கன்னா எந்த காரணத்தை கொண்டு நீங்கள் சந்தேகப்பட வேண்டாம். வேதாகமம் இன்னொரு வசனமும் சொல்கிறது, பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் பரம கானானுக்குள் நுழைய முடியாது என்று. என்னை பொறுத்தவரை பரம கானானுக்குள் மட்டுமல்ல, எங்களோடும் நீங்கள் இணைந்து பயணிக்க முடியாது. எப்பொழுதும் போல நீங்கள் பார்வையாளர் வரிசையிலே இருங்கள். ஆனால் நாங்கள் கர்த்தருக்காக எதையும் செய்ய துணிந்து விட்டோம். எங்களோடு ஒருமித்து இணைந்து பயணம் செய்ய ஆண்டவர் ஆங்காங்கே ஆட்களை எழுப்பிக் கொண்டிருக்கிறார் என்பதை மட்டும் இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உலக பிரகாரமாக நீங்க பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா நமது தலைநகரமான டெல்லியில பார்த்தீங்கன்னா ஒரு சமயத்தில் மிகப்பெரிய கட்சிகளான காங்கிரஸ், மற்றும் பாஜக ரெண்டு தான் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிருக்கு, இருந்துட்டு இருக்கு. இவங்க ரெண்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா பெரிய அடிபிடி சண்டை. ஒன்று இவங்க வருவாங்க, இல்லை அவங்க வருவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா டெல்லியோட நலம் பார்த்தீங்கன்னா முற்றிலும் புறக்கணிக்கப்பட்டது. மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பரிதபிக்க ஆரம்பித்தார்கள். குடிநீர் கிடையாது, சரியான சாலை போக்குவரத்து கிடையாது. இது போன்ற இன்னல்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா இடையில் தான் ஒரு மனுஷர் வந்தார். அவர் பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவால். விளக்குமாரோட வந்தார், தூத்து எடுத்துட்டு போயிட்டாரு, ஈஸியாக வின் பண்ணிட்டு போயிட்டாரு. கடந்த 10 வருஷமா நம்ம ஆட்சியில் இருக்காரு. எனவே வந்து பார்த்தீங்கன்னா மாற்றத்தை மக்கள் விரும்பும் போது நிச்சயமாக ஏதோ ஒரு மனிதனை கொண்டு நிச்சயமாக மாற்றம் வரும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை என்பதை மட்டும் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். புதியவர்கள் வாருங்கள், அனைவரும் இணைந்து வாருங்கள். நான் எதுக்காக வந்து வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு அனுப்ப சொல்கிறேன் அப்படின்னா, இந்த திருமண்டலத்தில் வந்து பயணிக்க ஏராளமான புதியவர்கள், அவர்களும் பணம் படைத்தவர்கள் தான், நம்மை சேர்ந்தவர்கள் தான் தயாராக இருக்கின்றனர். ஆனால் அவர்களுக்குள் ஒரு தயக்கம் இருக்கிறது. இந்த திருமண்டல அரசியலுங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சாக்கடை போல, ஒரு குப்பை, இது வேண்டாம்னு சொல்லி ஒதுங்கி நிற்கிறாங்க. அப்போ நான் சொல்கிறது அவர்கள்ட்ட பார்த்தீங்கன்னா அப்படி அல்ல. நிறைய மக்கள் மாற்றத்தை விரும்புகிறாங்க. சிலர் வந்து தங்களுடைய சொந்த ஆதாயத்துக்காக இந்த திருமண்டலத்தை இப்படி வீணாக்கி வைத்திருக்கிறார்கள். ஆனால் ஒட்டுமொத்த மக்களை நீங்கள் எடுத்துக்கொண்டால் இந்த திருமண்டலம் நன்றாக இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றனர் என்று நான் அவர்களிடம் சொல்லியிருக்கிறேன். அவர்களும் எனது காணொலியை தொடர்ந்து பார்த்து வருகிறார்கள். எனவே அவர்களும் வர இருக்கிறார்கள். நிச்சயமாக மாற்றம் வரும். அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கும் வண்ணமாகத்தான் இந்த விஷயங்களை நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். தயவுசெய்து தொடர்ந்து என்ன பண்ணுங்க, செய்யுங்க. இறுதியாக ஒரு கதையை சொல்லி முடிக்கின்றேன். மிகப்பெரிய ஒரு பங்களா. அந்த பங்களால பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பம் மிக மகிழ்ச்சியாக இருந்தது. கணவன், மனைவி, 3 பிள்ளைகள், ஒரு காவலாளியும் உண்டு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா நிறைய பொருட்கள் அப்பப்போ காணாமல் போயிட்டே இருக்குது. இவங்க யாருக்குமே என்ன பண்ண முடியல, கண்டுபிடிக்க முடியல. எப்படி இந்த பொருள் காணாமல் போச்சுன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, யோசிக்கிறாங்க. அப்போ எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இனிமேல் என்ன பண்ணணும், நம்ம வந்து தூங்காமல் விழித்திருந்து என்ன பண்ணணும், நம்ம அந்த கள்ளனை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, தூங்காமல் விழிச்சு உட்காந்துருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எந்த பொருளும் காணாமல் போல, எல்லாம் என்ன பண்ணுது, பத்திரமா இருக்குது. இப்போ என்ன ஆகுதுன்னா இவங்களுக்கு விழிச்சிருந்து விழிச்சிருந்து என்ன பண்ணிச்சு, போர் அடிச்சு போச்சு. அப்போ என்ன பண்ணுறாரு, இந்த குடும்ப தலைவர் என்ன பண்ணுறாரு, மெதுவாக போய் நம்ம மனைவி தான் இருக்கிறாள், நம்ம தான் என்ன பண்ணுறோம், ஓடி உழைச்சி சம்பாதிக்கிறோம், கொஞ்சம் என்ன பண்ணுவோம், போய் ரெஸ்ட் எடுப்போம் படுப்போம்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, படுத்துறாரு. அப்போ மனைவியும் பார்க்குறாங்க கொஞ்ச நேரம். அப்போ ஐயா போயிட்டாரு, அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அதான் பிள்ளைங்கள் இருக்காங்கன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, அவங்க பார்த்துக்குவான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அம்மாவும் என்ன பண்ணாங்க, வீட்டு வேலை செஞ்ச கலப்பில் போய் என்ன பண்ணுறாங்க, படுத்து தூங்கிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா என்ன பண்ணுறான், மூத்தவன் பார்க்குறான், நான் இந்த குடும்பத்துக்கு மூத்தவனாக பிறந்து எனக்கு வந்து ஓய்வு எடுக்கிற கூட இந்த வீட்டில் வந்து உரிமை இல்லைன்னா என்ன இருக்குன்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, அவரும் போய் படுத்துறாரு. இப்போ என்ன பண்ணுறாரு, அடுத்தவர் பார்க்குறாரு, அதான் தம்பி இருக்கிறானே அவனும் என்ன பண்ணுவான் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அவருமே என்ன பண்ணுறாரு, தூங்க போயிறாரு. அப்போ கடைசியானவர் என்ன பண்ணுறாரு, பார்க்குறாரு, ஏழையாக பிறந்தாலும் எளியவனாக பிறக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ இவங்க எல்லாரும் என் மேலே என்ன பண்ணிட்டாங்க, கட்டிட்டு போயிட்டாங்க, நானும் என்ன பண்ணுறேன், அங்கே போல நான் இங்கேயே படுத்துங்கன்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, தூங்குறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா காலையில் எழும்பி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ள பொருள் எதையுமே காணோம். எல்லாரும் ஷாக்கிங். இங்கே படுத்திருந்த பையனோட டவுசர் வரைக்கும் என்ன பண்ணிட்டாரு, காணாமல் போயிடுச்சு. என்னன்னு பார்த்தா வாட்ச்மேனை காணோம். காரணம் என்னன்னா, இந்த வாட்ச்மேன் தான் திருடன். திருடன் கையிலே சாவியை கொடுத்து வச்சிருந்திருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சமாக களவாடி கொண்டிருந்த திருடன் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அசந்து தூங்கி விட்டார்கள் என்று தெரிந்த உடனே ஒட்டு மொத்தமாக என்ன பண்ணாரு, கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாரு. டவுசர் வரைக்கும் என்ன பண்ணிச்சு, கலண்டு போச்சு. இது போல தான் நாமும் இருக்கின்றோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவ்வப்போது தூங்கி கொண்டிருந்தோம். அதனால நம்ம திருமண்டலத்தில் அவ்வப்போது களவாடி கொண்டே இருக்கப்பட்டது. ஆசிரியர் பணிகளோ அதுபோல் பார்த்தீங்கன்னா ஏராளமான சொத்துக்களோ களவாடப்பட்டு கொண்டிருந்தது. இனிமேல் நாம் நிரந்தர தூக்கத்தில் இருப்போம் என்றால் ஒரு நாள் இந்த திருமண்டலமே நம்மை விட்டு காணாமல் போய்விடும். இது ஒரு கதையாக இருந்தாலும் நிச்சயமாக உங்கள் அனைவருக்கும் கொடுக்கப்படுகின்ற ஒரு எச்சரிக்கை மணி என்பதை மட்டும் தயவு செய்து மறந்து விடாதீர்கள். தூக்கத்திலிருந்து வெளியில் வாருங்கள். நமது தூயவர் அழைக்கிறார். யார் யாரெல்லாம் மாற்றத்தை தேடி வருகிறீர்களோ அவருடைய பெயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ரகசியமாக வைக்கப்படும். நோட்டு புத்தகத்தில் நான் உங்களை எழுதி வைத்திருக்கிறேன். நான் மட்டுமல்ல, கர்த்தரும் ஜீவ புத்தகத்தில் உங்கள் பெயரை எழுதுவார் என்று கூறிக்கொண்டு, மாற்றம் ஒருவரை உயிரே போனாலும் மூச்சே நின்றாலும் எங்களுடைய பேச்சு தொடரும் என்று கூறி உங்கள் அனைவரையும் மாற்றத்திற்காக அன்போடு அழைக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.
ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார்.